You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குவிண்டால் நேந்திரம். அந்த நேந்திரம் வாழை வந்து நடவு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் என்ன அப்படின்னா, அதில் வந்து ஈஸியாக வந்து வண்டுகளோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நேந்திரம் அப்படின்னா பூச்சி தொந்தரவு அதிகமாக இருக்கும், வண்டு தொந்தரவு அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்டை வந்து ஓட்டை போட்டு அதில் ஒரு வெடிப்பு மாதிரி வந்து அதுலேருந்து ஒரு பிசின் மாதிரி வெளியே வரும், தண்ணி வடியும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா மோனோக்ரோட்டோபாஸ் வாங்கி அடிச்சுட்டே இருப்பாங்க நம்ம விவசாயிகள் எல்லாம். ஆனால் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து அதுக்கு ஒரு மாற்று பார்க்க போகிறோம். அதாவது ஒரு 3 மணி நேரத்தில் நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சா எப்படி இருக்கும்? ரொம்ப சுலபமான ஒரு வேலையாக இருக்கும்ல. ஏன்னா நம்ம மோனோக்ரோட்டோபாஸ் அடிச்சோம்னா ஒரு 4 to 5 நாளாச்சு அந்த ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து டைம் எடுத்துக்கும். அதுக்குள்ள என்ன ஆகும் அப்படின்னா அது வேற ஒரு இடத்துக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிக்கும். ஸோ அதனால என்ன ஆகும்னா அதோட வீரியம் வந்து குறையும். ஆனால் அதோட தாக்கம் வந்து நாளடைவில் அதிகமாயிட்டே தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரத்தில் அந்த வண்டுகளை வந்து சாகடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மருந்து. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மனிதர்களுக்கு வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதை பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி யாரும் நினச்சிக்க வேண்டாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும். நான் மறுபடியும் இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய Recommendations எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட்ஸ் வந்து நம்ம வந்து கண்கூட பார்த்துருப்போம். அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ அது என்ன மருந்து அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ வந்து நான் வந்து ஒரு ஏக்கராவுக்கு ஒரு 700 கன்று வந்து நான் நடவு பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு 700 to 800 சரிங்களா, ஒரு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கோங்க. ஒரு நேந்திரம் வாழை வந்து நடவு பண்ணியிருக்கேன், இல்லை எந்த வாழையாக இருந்தாலும் சரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பாக அந்த வண்டு தொந்தரவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம தாத்தா பாட்டி நம்ம அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இப்போ மோனோக்ரோட்டோபாஸ் வாங்கி அடிச்சு விட்ரு, எல்லாமே செத்து போயிடும் அப்படிம்பாங்க. நம்மளும் வந்து மோனோக்ரோட்டோபாஸ் வாங்கி வந்து அடிப்போம். ஆனால் அது என்ன ஆகுனா கட்டுப்பாட்டுக்கு வரும். பட் ஆனால் நாளடைவில் அதோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டே தான் இருக்கும். நம்ம என்ன செய்வோம், மறுபடியும் போய் மோனோக்ரோட்டோபாஸ் வாங்கிட்டு வந்து அடிச்சுட்டே தான் இருப்போம். ஸோ இது வந்து ஒரு ரொட்டீனாக போயிட்டே இருக்கும். ஸோ நேந்திரம் வாழை அப்படின்னா மருந்தடிச்சே ஆகணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அதை வந்து ரொம்ப அதிகமாக அடிக்காம நம்மளோட ஒரு செலவாகுது பார்த்தீங்களா, அதை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு வழிமுறை தான் இது.
இந்த மருந்து நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு 3 மணி நேரத்துல அந்த வண்டுகள் எல்லாம் செத்துரும். அது என்ன மருந்து அப்படின்னா டான், சரிங்களா? குளோரிஃபைரிபாஸ் 50% ஈஸி, சரிங்களா? இதுதான். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க மற்ற பிராண்ட்ஸ்லையும் வாங்கலாம். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்குங்க. நான் சும்மா சொல்லலை, நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து நம்மளே பார்த்துருக்கோம். ஸோ இந்த டான் வந்து டேங்குக்கு 50 ml, அது கூட பார்த்தீங்கன்னா Regent SC இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு 50 ml வந்து சேர்த்துக்குங்க டேங்குக்கு. ஸோ இவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம். இந்த ரெண்டையும் நீங்கள் வந்து நல்லா மரம் வந்து மேல் இலையிலிருந்து கீழே வரைக்கும் தண்டு பகுதி முழுசா நனையிற மாதிரி அடிச்சு விட்டீங்கன்னாவே போதும். உங்களோட அந்த வண்டு தொந்தரவு ஒரு 3 to 4 மணி நேரம், அதிகபட்சம் 5 மணி நேரத்துல வந்து அந்த வண்டுகள் எல்லாம் செத்துரும். இது வந்து ஸ்ப்ரேயிங்க்கு, சரிங்களா? நம்ம ஸ்ப்ரேயிங்கோட நிறுத்திடக்கூடாது, Trenching கொடுக்கணும். அதாவது வேர் வழியா கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அதோட முட்டைகள் எல்லாம் கீழே இருக்கும், மண்ணுக்குள்ள வேர்க்கடி பக்கத்துல தான் இருக்கும். ஸோ அதுகளையெல்லாம் கொல்லணும்ல, நம்ம மேல இருக்கிறத கொன்னுட்டோம். இப்ப வேர்ல இருந்து அந்த முட்டைகள்ல இருந்து வரதை என்ன பண்றது அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டான் சொன்னோம் பாத்தீங்களா, அந்த chlori 50% அது ஏக்கராவுக்கு 1 லிட்டர். அது கூட பாத்தீங்கன்னா பிரைமா அப்படின்னு வந்துருங்க, metalaxyl பிளஸ் மேங்கோசிப். இதோட கெமிக்கல் நேம் வந்து metalaxyl பிளஸ் மேங்கோசிப், ஆனா பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரைமா. இந்த Don பிளஸ் பிரைமா அது 1 லிட்டர், இந்த பிரைமா வந்து 1 கிலோ, 700 கன்று இருந்தா ஏக்கராவுக்கு, சரிங்களா? நீங்க ட்ரென்ச்சிங்ல கொடுத்துருங்க, அவ்வளவுதான் நீங்க பண்ண வேண்டிய வேலையே. Spraying ஒரு டைம், Trenching ஒரு டைம், உங்களுடைய வண்டு தொல்லை முற்றிலுமா நீங்கிரும். மறுபடியும் அந்த ரெக்கமெண்டேஷன் வந்து நான் சொல்றேன். ஸ்ப்ரேயிங்க்கு Don 50 ml per tank, Regent SC 50 ml per tank. So இதை வந்து ஸ்ப்ரேயிங்கில் கொடுத்துட்றீங்க. ட்ரென்ச்சிங்க்கு Don 1 லிட்டர் ஒரு ஏக்கராவுக்கு, அது கூட பிரைமா 1 கிலோ பர் ஏக்கர். இவ்வளவுதான் நீங்க பண்ண வேண்டிய விஷயம். உங்களுடைய வண்டு தொந்தரவு முற்றிலுமா நீங்கிரும். இது வாழைக்கு மட்டும் இல்லை, தென்னைக்கும் நீங்க இதையே பின்பற்றுங்க, சரிங்களா? தென்னையிலேயே உங்களுக்கு என்ன விதமான வண்டு தொந்தரவு இருந்தாலும் சரி, தென்னைக்கும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஈவன் பாக்குக்கும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் ஒரு 5 மணி நேரத்துல ஒரே நாள்ல உங்களோட பிரச்சனை தீரணுமா, இந்த 2 மருந்தையும் யூஸ் பண்ணுங்க. 2 முறைகளிலும் யூஸ் பண்ணுங்க. Spraying அடிச்சு ஒரு நாள் கேப் விட்டு Trenching கொடுத்துருங்க. நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.